வணக்கம், Mangal மங்கல்ல சேல்ஸ்மேனா ஒர்க் பண்றேன். இப்போ வெண்கலத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். வெண்கலத்துல தோசைக்கல் இது பத்து இன்ச்சு வரும் உங்களுக்கு. தோசை இதுல வந்து நல்லா மெலிசா வரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். வெண்கலத்துல சமைக்கிற பொருள் எல்லாமே நல்லா டேஸ்டா இருக்கும், தோசை நல்லா வரும். இதுல ரெண்டு சைஸ் இருக்கு உங்களுக்கு, பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு ரெண்டு ரெண்டு சைஸ் இருக்கு. இது ஃப்ரை பேனு, தவா, இதுலயும் தோசை சுடுறது தான், கைப்பிடியோட வந்துடும் உங்களுக்கு.
என்ன மாதிரி?
பேப்பர் தோசை மாதிரி தான் வரும் உங்களுக்கு. சாஃப்டா இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். இது சப் இது எல்லாமே வெண்கலம் சார், வெண்கலம் வெண்கலம்.
இது எல்லாமே வந்து பித்தளைங்களா? வெண்கலம். வெண்கலம். ஓகே. இதனால என்னக்கா உடம்புக்கு நல்லது?
இது இதெல்லாம் நமக்கு முன்னோர்கள்லாம் வெண்கலத்துல தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம்ஹும்.
இப்போ நிறைய பேர் கஸ்டமர் வந்து இப்ப வெண்கலத்தை அதிகமா விரும்ப ஆரம்பிச்சதுனால இப்ப வெண்கலத்துல அதிகமா நம்ம பொருள் கொண்டு வந்திருக்கிறோம். டிசைன்ஸ் நிறைய, கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது சப்பாத்திக்கு யூஸ் பண்றதுக்கு, சப்பாத்தி சப்பாத்திக்கு யூஸ் பண்றது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓ, இது சப்பாத்திங்களா? ஓகே. ம்ஹும்.
இதுல ரெண்டு சைஸ் வரும் சார், ரெண்டுமே நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
சைஸ் ஒரே மாதிரி தான் வரும், டிசைன்ஸ் மட்டும் மாறும். இது ஒரு மாடல், இதுல ஒரு மாடல்.
ஓ, இது ஒரு மாடல்.
ஆ ஆமாங்க சார்,
ஓ, இது வந்து சப்பாத்தி மட்டும்
சப்பாத்திக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
நார்மலா யூஸ் பண்றாங்களா? அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்? நார்மலா சப்பாத்தி யூஸ் பண்றது
நார்மலை விட இது நல்லா அடி பிடிக்காது, நல்லா உங்களுக்கு சப்பாத்தி சாஃப்டா வரும், நல்லா இருக்கும். இது வெண்கலத்துல ஃப்ரை பேன், சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்லா வெயிட்டா இருக்கும் உங்களுக்கு.
ஃப்ரை
அடிப்பிடி
ஃப்ரைனா எந்த மாதிரி ஃப்ரை பண்றது? இது சிக்கன் அது ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நம்ம சிக்கன் மட்டன் எது வேணாலும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆ ஹீட் கரெக்டாக ஈக்குவலாக வரும், நல்லா இருக்கும்.
இது கேஸ் ஸ்டவ்ல இண்டக்ஷன்
கேஸ்ல வச்சுக்கலாம், இண்டக்ஷன்ல வைக்க முடியாது, கேஸ்ல தான் வைக்கணும்.
கேஸ்.
வெண்கலத்துல பணியார குழி, பணியார குழி
ஓ, வெண்கலத்துல பன்னீர் இருக்குல்ல. ஓ,
இதுவும் உங்களுக்கு நல்லா வெயிட்டா இருக்கும். இது வெண்கலத்துல பணியார கல் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்ஹும்.
பணியாரமும் நல்லா ஈவனா வேகும். கேஸ்ல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வெயிட்டா இருக்கும் உங்களுக்கு.
இப்போ எதனால நம்ம நார்மலா யூஸ் பண்ற பணியாரக்கல்லுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கா யூஸ்?
வெண்கலத்துல சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு ஹெல்த்தி நல்லா இருக்கும் சார். கடாய் வெண்கலத்துல இதுல சைஸ் ஆறு சைஸ் இருக்கு.
ம். ம்ஹும்.
குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நமக்கு இருக்கு. நான்வெஜ் சிக்கன் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். சமைச்சிட்டு நம்ம வேற பாத்திரத்துக்கு மாத்தி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வைக்கணும். உப்பு காரம் எல்லாமே போட்டுக்கலாம். சமைச்சிட்டு உடனே கொஞ்சம் ஒரு உடனே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தா அப்படியே வச்சுக்கலாம், இல்லைன்னா உடனே மாத்தி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். வேற பாத்திரத்துல மாத்தி வச்சுக்கலாம். சூடு உங்களுக்கு ரொம்ப நேரம் தாங்கும், நல்லா இருக்கும்.
ஓகே.
இது வெண்கலத்துல உருளி மாடல், உருளி டைப்பு.
உருளி. ஓகே ஓகே.
இதுலயும் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ம்.
பாயாசம், கேசரி அந்த மாதிரி எல்லாம் ஸ்வீட் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இதுல நம்ம செய்யறதுனால டைம் அதிகமாகுமா?
அதிகலாம் ஆகாது, கரெக்டான டைம் தான் எடுத்துக்கும், நல்லா இருக்கும். சூடு ரொம்ப நேரம் இருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரம் சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு
இது பாத்தீங்கன்னா ரேட்டு மூணாயிரத்தி இரநூத்தி பதினேழு ரூபாய். டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் வருது.
வரும்? ஓ, ரேட்டு.
இதுல சைஸ் சின்னது இருக்கு, பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு நம்மளுக்கு.
ஓ, கஸ்டமருக்கு தே தேவைன்னா கூட அந்த சைஸ் கூட நம்ம
எந்த சைஸ் வேணுமோ நம்ம கஸ்டமர் கேட்குற சைஸ் செஞ்சு கொடுத்துடலாம்.
ஓ, இது இதெல்லாமே ஓனாக நாமளே ரெடி பண்ணுறோம்.
நாமளே ரெடி பண்றதுதான். இது வெண்கலத்துல உங்களுக்கு பருப்பு சட்டி மாடல். இது சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. ஸ்வீட் செய்யறதுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஸ்வீட்டு.
ம்.
ஓ, ஸ்வீட் எந்த மாதிரி ஸ்வீட் செய்யலாம் இதெல்லாம்?
பாயாசம், கேசரி, அல்வா அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்ஹும். நல்லா இருக்கும். ஓ
ஸ்வீட் உங்களுக்கு நல்லா வரும், டேஸ்டா இருக்கும்.
சரி. ஓ ஓகே. இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் வருது.
ஓ
இதுலேயே சைஸ் நாலு சைஸ் வருது. பெரிய சைஸ் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ இது அப்புறம் இது சப்பாத்தி உருளை கூட இருக்கு போல இருக்கு.
சப்பாத்தி கல் உங்களுக்கு வெண்கலத்துல வந்திருக்கு. நல்லா வெயிட்டா இருக்கிறதுனால நமக்கு மாவு தேய்க்கவும் ஈஸியா இருக்கும்.
இது ஓ நல்லா அழகா இருக்கு.
ம் நல்லா வெயிட்டா இருக்கும்,
இது சப்பாத்தி நல்லா சாஃப்டா வருமா கறி?
நல்லா சாஃப்டா வரும். ரேட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபது ரூபாய் வரும். டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய். வெண்கலத்துல இவ்வளவுதாங்க சார்.
ம்ஹும்.
பித்தளையில உங்களுக்கு பால் பால் காய வைக்கிற பாத்திரம் இருக்கு. பித்தளையில காப்பர்ல ரெண்டுலயுமே இருக்கு.
ஓ
இது பித்தளையில, இது காப்பர்ல.
ஓ ரெண்டு பித்தளை.
காப்பர்ல ரெண்டு இருக்கு. ரெண்டுமே.
ஓ பித்தளை, இது காப்பர்.
ஆமாங்க,
இது எதுக்கு ரெண்டுல எதுக்கு நல்லது?
ரெண்டுமே நல்லதுதாங்க.
ரெண்டு நல்லது.
ரெண்டுமே உடம்புக்கு நல்லது.
ஓ சரி. இது எவ்வளோ இதில் ரேட்டு?
பித்த பித்தளை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது, டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் வருது.
ம்.
காப்பர் ரெண்டாயிரத்தி எட்நூறு, டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய் வருது.
இதுல என்னென்னக்கா செய்யலாம்? எந்த மாதிரி இதுக்கா செய்யலாம்?
இது பால் வை பால் காய வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்வீட் செய்யவும் இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
டைமு கொஞ்சம் சீக்கிரமா குயிக்காக வருங்களா?
சீக்கிரமா குயிக்கா செஞ்சிடலாம். இதெல்லாம் ஃப்ரை பேன் மாடல்.
இது ஆ.
அது வெண்கலத்துல பார்த்த மாதிரி இதுவும் பித்தளையிலயும் காப்பர்லயும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓ இது வந்து பித்தளைங்களா?
இது பித்தளை,
ஓ சரி சரி. அப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபிஷ், ஃபிஷ்ஷு, சிக்கன் அந்த மாதிரி இது இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
எல்லாமே செஞ்சுக்கலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வருது.
ம்.
டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வருது.
இதுக்கு
காப்பர்ல ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் வருது. டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் வருது.
முப்பது ரூபா. ம், சரி. இந்த சின்ன இது ஒரே சைஸ் தானாக்கா இருக்கு இதில்?
வெங்காயம் இதுல ரெண்டு சைஸ் இருக்குங்க சார்.
இது ரெண்டு சைஸ்.
ரெண்டு சைஸ் இருக்கு. வெண்கலத்துல புட் புட்டு குடம்.
இது புட்டுங்களா? ஓ ஓகே ஓகே.
ம்
இது எவ்வளோ குயிக் ஆகிடுங்களா புட்டுலாம் இல்லை?
குயிக் ஆயிரும்.
ஓ
சூடு உங்களுக்கு ரொம்ப நேரம் இருக்கிறதால சீக்கிரமா சமைக்கிற வெண்கலத்துல சமைக்கிற பொருள் சீக்கிரமா உங்களுக்கு குக் ஆயிரும்.
சூப்பர். உடம்புக்கும் நல்லது.
உடம்புக்கும் நல்லது.
இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
இது ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய். டிஸ்கவுண்ட் போக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய்.
ஐயாயிரம். ஓ சரி சரி. புட்டு புட்டு சைஸ்
புட்டு செய்யறது வெண்கலத்திலேயே வாட்டர் ஜக்கும் வந்திருக்கு இப்போ புது மாடல்.
இது வந்து ஒரே சைஸ் தானே இதில்?
இதுல ஒரு சைஸ் தான்.
ஒரு சைஸ் தான். இதெல்லாம் உருளைங்களா?
ஆ உருளைங்க சார்.
இது பெரிய சைஸ். இது எவ்வளோ பெரிய சைஸ்?
இது பெரிய சைஸ் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது, டிஸ்கவுண்ட் போக ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய் வருது.
ம். நாற்பத்தஞ்சு ஐயாயிரம் ரூபாய். இது எல்லாமே பித்தளை தான்.
இது எல்லாமே வெண்கலம் சார், வெண்கலம்.
ஓ, வெங்கலம். ஓகே, சரி சரி.
பித்தளையில உள்ள உங்களுக்கு ஈயம் பூசி இருக்கும், வெண்கலத்துல ஈயம் பூசாம இருக்கிறது எல்லாமே வெண்கலம் தான்.
ம். வெங்கலம்.
உங்களுக்கு வெயிட் அதிகமா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே
வெண்கலத்துல கடாய் நான்வெஜ் நல்லா இருக்கும், ஸ்வீட்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கு?
இது பாத்தீங்கன்னா சைஸ் உங்களுக்கு பெரிய சைஸ் இது ஐயாயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நாலாயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு ரூபாய்.
ம். ஓகே. வேரண்டி ஏதாவது இருக்கா சார்?
இதுக்கு வாரண்டி எதுவும் இல்லைங்க சார். இது பார்த்து கவனமா கையில வச்சு யூஸ் பண்ணிக்கணும், கீழே போடாம வச்சுக்கணும்.
சரி. இது க்ளீன் பண்ணுறதுல எப்படி க்ளீன் பண்ணுறது?
கிளீன் பண்றது நார்மலா வாஷ் பண்ணவே போதும், உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது. வாஷ் பண்ண வாஷ் பண்ண இன்னும் பளபளன்னு தான் ஆகும், கலர் டல் ஆகாது.
நம்ம நார்மலாக அந்த ஸ்க்ரப்பரை போட்டு வச்சு நம்ம வாஷ் பண்ணலாம்.
நார்மல் ஸ்க்ரப்பர் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வெண்கலத்துல இது சாப்பிட்ற தட்டு சைஸ் உங்களுக்கு இதுல நாலு சைஸ் வரும். இது சாப்பிட்றது உடம்புக்கு ஹெல்த்தி. அப்ப நம்மளுக்கு முன்னோர்கள் இருந்தப்போல இதுலதான் சாப்பிடுவாங்க. ரசம் எல்லாமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். சில்வர்ல சாப்பிட்றத விட வெண்கலத்துல சாப்பிட்றது நம்மளுக்கு உடம்பு ஹெல்த்தி நல்லதா இருக்கும். இதுல பினிஷிங் வந்து இது வெண்கலம் வந்து மேட் பினிஷிங்லயும் இருக்கு, உங்களுக்கு பாலிஷ்லயும் இருக்கு.
இதுல வந்து
வெண்கலம் ரெண்டு பினிஷிங்ல வருது நமக்கு.
ஓ ஓ
எல்லாத்துலயுமே நாலு நாலு சைஸ் நமக்கு இப்ப ஸ்டாக் இருக்கு.
ஓகே. இது எவ்வளோக்கு ரேட் இதெல்லாம்?
இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாய், டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் வருது. மேட் பினிஷிங்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் வருது.
இது வந்து எத்தனை சைஸ் வரை இருக்கா? சைஸ் நாலு சைஸ், ஒவ்வொரு இதில் நாலு சைஸு.
இது சைஸ் நாலு சைஸ் வரும். நாலு சைஸ் ஒவ்வொன்றுலயும் நாலு சைஸ் வரும்.
ஓ, சரி சரி.
நம்ம இப்ப அடுத்து பாக்குறது பொங்க பானையில உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பு, உருண்டை மாடல், குண்டு டைப்பு. இது வந்து உங்களுக்கு நாலு சைஸ் இருக்கு. இதுல சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரை இருக்கு. இது பித்தளை, உங்களுக்கு பித்தளை பொங்கல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, பித்தளை
நான் தகடு வந்து உங்களுக்கு நாட்டு தகடு, நல்லா வெயிட்டா இருக்கும். அடி பிடிக்காம கலர்றதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு பொங்கல் வைக்க.
பொங்கல்
இதுல ஒரு கிலோ வைக்கலாம்.
ஒரு கிலோ வைக்கலாம். ஓ,
வெண் பொங்கல் வைக்க ஒரு கிலோ வைக்கலாம். சக்கரை பொங்கல்னா அரை கிலோ வைக்கலாம்.
அரை கிலோ. இதில் எவ்வளோ ரேட் சொன்னீங்க?
இது ரேட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய்.
டிஸ்கவுண்ட். ஓ, இதுக்கப்புறம் வேற சைஸ் ஏதாவது?
இதுல சைஸ் உங்களுக்கு இது சைஸ் அதை விட உங்களுக்கு சின்ன சைஸ்.
ம், இதுவும் பொங்க பானை தான்.
இதுவும் பொங்க பானை தான், மாடல் அதே மாடல் தான். ரேட் டிஸ்கவுண்ட் போக எட் எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் வரும்.
இதில் எவ்வளோக்கா போகுது ரேட்?
இதுல வெறும் பொங்கல் வச்சு கால் கிலோ வைக்கலாம்.
கால் கிலோ வைக்கலாம்.
பெருசு பெருசுனா பெரிய சைஸ் வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு.
அதெல்லாம்
இதுல பித்தளையிலேயே உங்களுக்கு குண்டு டைப் தான், குண்டு மாடல். இதுலயே பாலிஷ் ஃபுல்லாவே பாலிஷ் பாலிஷ் வரும்.
பாலிஷ் போட்டு. ஓ
இது ரேட்டு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு.
ஓ
இது பித்தளையிலே தேக்ஸா மாடல். இதுல சைஸ் உங்களுக்கு ரெண்டு கிலோவுக்கு மேல வைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் நம்ம கிட்ட இருக்கு, ஸ்டாக் இருக்கு.
ஓ
இது பாலிஷ் தகடு, பாலிஷ் தகடு.
ஓ, பாலிஷ் தேவை. அது அதுக்கு இதுக்கு எனக்கா டிஃப்ரெண்ட்டு?
அது இதை விட அது கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்கும், உங்களுக்கு அடி பிடிக்காம. அது இதை விட அது வெயிட் அதிகம் வரும், இது வெயிட் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
இது ரேட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபது, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி முந்நூத்தி.
இது வந்து பாலிஷ் போட்டதுங்களா?
இது பாலிஷ் தகடு, ஐசிசி பாலிஷ் தகடுல செய்யறது.
பாலிஷ் தகடு, தகடு மெல்லிசா இருக்கும்.
இதுலயே தேக்ஸா மாடல். இது வெயிட் வரும், தகடு நாட்டு தகடு. இதுவும் பொங்க பானை தான்.
இது எவ்வளோ ரேட்டு?
ஆயிரத்தி அறுநூறு, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நானூத்தி நாற்பது. காப்பர் பொங்க பானை.
எவ்வளோ?
வெண்பொங்கல் வச்சா முக்கால் கிலோ வைக்கலாம். ரேட்டு ரெண்டாயிரத்தி அறுபது ரூபாய், டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய்.
இது வேற, இது சைஸுக்கா? இதுல சைஸ்?
சைஸும் நமக்கு வந்து இதுல ஆறு சைஸ் வரும் சார்.
ஓகே,
சைஸ் சின்ன சைஸ்ல இருந்து இரநூ கால் கிலோ வைக்கிறதுல இருந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இப்ப நம்ம அடுத்து பாக்குறது போனி. இதை வந்து அடுக்குன்னு சொல்லுவாங்க, போனின்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வந்து சைஸ் ஒரு குடம் தண்ணி ஊத்துறதுல இருந்து அஞ்சு குடம் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு வரைக்கும் நம்ம கிட்ட சைஸ் ஸ்டாக் இருக்கு.
சைஸ் இருக்கு.
இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே பாலிஷ் வந்துரும், உள்ளேயும் உங்களுக்கு பாலிஷ் வரும். தண்ணி ஊத்தி யூஸ் பண்றதுக்கு வச்சுக்கலாம். இந்த போனி மாடல்லயும் நம்மகிட்ட ஈயம் பூசின மாதிரியும் ஈயம் பூசின டைப்லயும் இருக்கு. இதுல சமைக்கிற பொருளும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிடுற பொருள் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஓகே ஓகே.
இதுலயும் சைஸ் வந்து உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. அஞ்சு கூட தண்ணி பிடிக்கிற அளவுக்கு சைஸ் பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இப்ப ஸ்டாக் இருக்கு.
ஓகே, சின்ன சைஸ் எவ்வளோ ரேட்டு? பெரிய சைஸ் எவ்வளோ?
சின்ன சைஸ் பாத்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு ரூபாயில இருந்து டிஸ்கவுண்ட் போக மூணாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் வருது.
ம்,
இது உள்ள ஈயம் பூசி இருக்கு. நம்ம சமைக்கிற பொருள் வச்சுக்கலாம், சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சமைக்கிற பொருள் வச்சுக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இஎஃப்எஸ் இருக்கிறது. இன்னொன்று,
இன்னொரு இது வந்து ஈயம் பூசாம இருக்கிறது வந்து நம்ம தண்ணி ஊத்தி வச்சிருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள உங்களுக்கு தண்ணி மட்டும்தான் வச்சுக்கணும், தண்ணி வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து தண்ணி மட்டும்தான். ஓகே,
இது ரேட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய், டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் வருது.
வருது.
இல்ல சைஸ் பெருசு வரைக்கும் நமக்கு ரெண்டு மாடல்லையுமே ஸ்டாக் இருக்கு.
ஸோ இது எல்லாமே நாமளே தான் ரெடி பண்ணுறோம் ஓனாக?
இது நம்மளே தான் ஓன் நம்மளே தான் ரெடி பண்றது. பாக்குறது ரைஸ் ட்ரம்மு. இதுல பாத்தீங்கன்னா மாடல் ரெண்டு மாடல் வருது. ரெண்டுலயுமே நம்ம பத்து கிலோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற அளவுக்கு ரைஸ் தானியங்கள் இதெல்லாம் பா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஈயம் பூசி இருக்கிறதுனால நம்ம எது வேணாலும் ஸ்டோர் பண்ணி சமைக்கிறதுக்கு கூட சமைச்ச பொருள் போட்டு வச்சுக்கவும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இது உள்ள துருப்புலாம் பிடிக்காது இல்லையா?
துரு துரு பிடிக்காது. நம்மளுக்கு ஈயம் பூசி இருக்கு, பித்தளை உங்களுக்கு நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும்.
ம்
ஈயம் பூசி இருக்கிறதுனால நம்ம சமைக்கிறதுக்கு வச்சுக்கலாம், சமைச்ச பொருள் போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸ் தானியம் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்க இந்த மாடல்ஸ் இதுல யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணி.
ரைஸ்
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
ரேட் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி முப்பது ரூபாய், டிஸ்கவுண்ட் போக ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் வருது.
சரி, இது இதில் வந்து ரெண்டே ரெண்டு சைஸ் தான் இருக்குங்களா?
இதுல சைஸ் நம்மளுக்கு எவ்வளவு சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்,
இருபத்தஞ்சு கிலோ பிடிக்கிற வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம் சைஸ்.
சரி.
இப்ப உங்களுக்கு முன்னாடி இப்ப டிஸ்பிளே காட்டுறதுக்காக பத்து கிலோ பிடிக்கிறது நம்ம வச்சிருக்கோம். இப்ப நம்ம பாக்குறது காஃபி ஃபில்டர். இதுல வந்து ஒன்னா நம்பர்ல இருந்து சைஸ் எட்டு வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
ஓ,
சின்ன சைஸ் வீட்டுல யூஸ் பண்ற அளவுக்கு சின்ன சைஸ்ல இருந்து ஹோட்டல் யூஸ்க்கு யூஸ் பண்ற அளவுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
சரி.
இதுல டேஸ்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும், காஃபி நல்லா இருக்கும். இதுல போட்டோமா
இது எப்படி யூஸ் பண்ணுறது?
இதுல வந்து காஃபி பவுடர் போட்டுட்டு, ஆஹ் இதுக்குள்ள காஃபி பவுடர் போட்டுட்டு இதை மேல வச்சு சுடு தண்ணி ஊத்திட்டு வச்சிட்டோமா நம்மளுக்கு ஃபில்டர் ஆகி கீழே டிகாஷன் வந்துடும்.
ஆ, இதுக்குள்ளைங்களா? ம் ம் டிகாஷன்
இது வழியா உங்களுக்கு டிகாஷன் இதுக்கு வந்துடும்.
வந்துடும். ஓ சரி.
சைஸ் எட்டு சைஸ் வரைக்கும் இருக்கு. ஹோட்டல் யூஸ்க்கும் இருக்கு, கடைக்கும் வச்சிருக்கலாம். நம்ம வீட்டு யூஸ்ல இருந்து சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நமக்கு இருக்கு.
பெரிய சைஸ். இதில் எவ்வளோ? சின்னது எவ்வளோ ரேட்டு?
சின்னது வந்து எட்நூத்தி அறுபது ரூபா, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக எழுநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய்.
எழுபத்தி இதெல்லாம் பித்தளை இல்லைங்களா?
இது எல்லாமே பித்தளை.
ஓ, பெருசு எவ்வளோக்கா?
ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் டிஸ்கவுண்ட் போக எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய். பார்த்தீங்கன்னா டீ கெட்டில் நமக்கு டீ கெட்டிலும் பித்தளையிலும் நம்மகிட்ட இருக்கு.
உண்மை. இது எவ்வளோக்கா ரேட்டு?
ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது, டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய்.
ஓகே, இதில் ஒரே சைஸ் தான் நமக்கு இருக்காக்கா?
இதுல சைஸ் மூணு சைஸ் இருக்கு. அடுத்து பித்தளையில கடாய் பார்க்கலாம்.
மூணு சைஸ்.
இதுல குட்டி சைஸ்ல இருந்து நமக்கு பெரிய சைஸ் வரைக்குமே ஸ்டாக் இருக்கு.
ஓ
கடாயில வந்து உங்களுக்கு லிட்டு வச்ச மாதிரியும் இருக்கு. இது வந்து பித்தளையில லிட்டு வருது இருக்கு, கிளாஸ்ல லிட்டு வச்ச மாதிரியும் இருக்கு நமக்கு.
ஓகே ஓகே.
இதுலயும் சைஸ் சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. காப்பர்லயும் கடாய் சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்கு நம்ம கிட்ட.
ஓ, இதில் செஞ்சு சாப்பிடலாம் என்னக்கா நம்மளுக்கு இது?
நம்ம இதுல செஞ்சு சாப்பிடுறது அப்போ இருந்தவங்களாம் நம்ம கிட்ட காப்பர், பித்தளை, வெண்கலம் இது மூணுலதான் சமைச்சு சாப்பிட்டு இருந்தாங்க, ஹெல்த்தியா இருந்தாங்க. இப்ப அதிகமா நம்ம ஸ்டீல் யூஸ் பண்றதுனால இப்ப மக்கள் மறுபடியும் பழைய பழமைக்கே போயிட்டு இருக்கிறதுனால காப்பர், பித்தளை, வெண்கலம் இதுல சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே. ஸோ இதில் இது வீட்டில் எப்படிக்கா நல்லா
இது உடம்பு ஹெல்த்தி, ஹீட் கரெக்டா கண்ட்ரோல் ஆகும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஹீட் கரெக்டா உங்களுக்கு பரவும்.
இது நல்லா இருக்கும்.
கேஸ்ல வச்சாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும், சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
இது சின்ன சைஸ் எவ்வளோக்கா இது?
இது வந்து சின்ன சைஸ் பாத்தீங்கன்னா எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய், டிஸ்கவுண்ட் போக எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாய் வருது.
ம் ம் தொண்ணூற்றி மூணு ரூபா வரும்.
இது உங்களுக்கு வெயிட்டாவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
இது வந்து மெட்டல் பாத்தீங்கன்னா இது பித்தளை. பித்தளையிலேயே உள்ள ஈயம் பூசி இருக்கு. இது வந்து டிஷ் மாடல்னு சொல்லுவாங்க. இது நம்ம சாப்பாடு போட்டு பரிமாறத்துக்கு வச்சுக்கலாம். நீங்க அப்படியே டைரக்டா அடுப்புல வச்சு நீங்க குக் பண்ணவும் வச்சுக்கலாம். இந்த மாடல்.
இது பிரியாணி, இது வந்து பிரியாணி பாத்திரம்.
ஆமா, இது பிரியாணி பாட்டிலே ஒரு சும்மா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பண்ற மாதிரி சின்ன ஃபேமிலியா இருந்தா பண்ணிக்கிறதுக்காக.
ம்
இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, டிஸ்கவுண்ட் உங்களுக்கு போக மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய். இதுலயே இன்னொரு மாடல் இருக்கு. அந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு டபரா மாடல்னு சொல்லுவாங்க. இப்ப நார்மலா நம்ம பிரியாணி பாட்டம் யூஸ் பண்றோம்ல, அந்த மாதிரி மாடல். இதுலயே சைஸ் சின்னது பெருசு இருக்கு.
முன்னாடியே இருந்தாலும் பரவாயில்ல.
இதுக்கு மூடி. அதுல இது பாத்தீங்கன்னா இது ஒரு மாடல். இப்ப நார்மலா நம்ம இண்டோலியம் அலுமினியத்துல யூஸ் பண்ற மாதிரி பிரியாணி பாட்டம். இதுலயும் உள்ள ஈயம் பூசி இருக்கு. இதுவும் நாம குக்கிங்க்கும் பண்ணிக்கலாம், சர்விங்க்கும் பண்ணிக்கலாம். Double usage. இல்ல அடுப்புலயும் வச்சுக்கலாம். நம்ம பித்தளைனாலே மேக்சிமம் அடுப்புலயும் வச்சுக்கலாம். ஈயம் பூசி இருக்கனால நீங்க எந்த பயமும் இல்லாம சேஃபா வச்சுக்கலாம். டிஸ்கவுண்ட் இல்லாம ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு நாலாயிரத்தி எட்நூத்தி பத்து ரூபாய் பத்தொன்பது ரூபாய். இப்ப பார்த்ததெல்லாம் பித்தளை மெட்டல். அடுத்து பாக்குறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் மெட்டல் வரும். அது இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா இது வந்து உங்களுக்கு ஹீட் வந்து உடனே அப்சர்வ் பண்ணும்.
ஓ
அதுக்காக இதுலயும் உள்ள ஏன் பூசி இருக்கு. இது நீங்க அடுப்புலயும் வச்சுக்கலாம். இது பிரியாணி பாட்டம் தான். பிரியாணி பாட்டத்துல இதனுடைய ஷேப் பாத்தீங்கன்னா உருளி டைப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது.
ம் ம்
இதுலயே சின்னது பெருசு ரெண்டு சைஸ் இருக்கு.
சரி.
நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி சைஸ் பார்த்து எடுத்துக்கலாம் நம்ம. இது லிட்டோட வரும், மூடியோட வரும்.
இது வந்து சின்னது.
ஆமா, இது சின்னது.
ம்.
குழம்பு வச்சுக்கலாம், மீன் குழம்பு, இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் குக் பண்ணி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ஹெல்த்தி, எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான். இதுல ஈயம் பூசி சாப்பிட்டோம்னா, ஈயம் பூசி இருக்கனாலதான் நம்ம அடுப்புல வச்சு சமைக்க முடியும். அதனாலதான் எல்லாத்துலயும் ஈயம் பூசி தராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துட்டு போறத போ போக முடியாது. ஏன்னா இது வந்து சூடான ஐட்டம்னால ஈயம் பூசி இருக்கணும்.
Okay okay.
இது வந்து நம்ம ஏதாவது ஸ்டோரேஜ் போட்டு வச்சுக்கலாம். நட்ஸ், ஏதாவது Dry fruits எதுனாலும் போட்டுக்கலாம் நம்ம.
Dry fruit. ஓ, ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஹ் எதுனாலும் போட்டுக்கலாம்.
இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபார்ட்டில இருந்து டிஸ்கவுண்ட் போக செவன் ஃபிஃப்டி சிக்ஸ். இதுலயே சைஸ் வைஸா இருக்கு, சின்னது பெருசு எல்லாமே இருக்கு. மாடல் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல வரும் உங்களுக்கு. அது கொஞ்சம் வெயிட் வரும், இது வெயிட்லெஸ் மாடல். அதே மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியா வேணும், ஒரு டெக்கரேஷனா நம்ம வீட்டுல வச்சு ஷோகேஸ் ஐட்டமா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி இதெல்லாம் டிசைன் போட்டு வரும் உங்களுக்கு.
ம்.
ஸ்பெசிஃபிக்கா நட்ஸ் இதுல போட்டு வச்சுக்கலாம் நம்ம.
ம்.
ஒரு டின்னர் செட்டா வச்சு யூஸ் பண்ணும்போது இது வச்சுக்கலாம் நீங்க. இது பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டின் வரும். ஆக்சுவல் ரேட் பாத்தீங்கன்னா nine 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 hundred. இது பாத்தீங்கன்னா தூக்கு மாடல் சொல்லுவாங்க. இதெல்லாம் அப்ப ட்ரெடிஷ்னலா யூஸ் பண்ணுவாங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லா பீப்புள்ஸும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இது நல்லா.
இதுல வந்து ஈயம் பூசி இருக்கும் உள்ளார.
Okay okay okay. So அதனால் நம்ம சாப்பிட்ற ஐட்டம் நம்ம சூடான ஐட்டம்.
ஈயம் பூசி ஆஹ் சாப்பிட்ற ஐட்டம் சூடான ஐட்டம் எல்லாமே நாங்க போட்டுக்கலாம்.
ஏன் நம்ம ஈயம் பூசணும், நம்ம பூசலை அப்படின்னா யூஸ் பண்ண முடியாது. ஏன், எதனால?
சூடான ஐட்டம் போட்டீங்கன்னா பித்தளையோடைய கலரும் அதுவும் சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு ஹீட் வந்து ஒரு நமக்கு பேடு வைப்ரேஷன் தான் அது வரும். சொல்ல போனா அது நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது. ஆமா, அதுல இருக்கிற மெட்டலோட இது வந்து அதோடைய நம்ம ஹீட்டா போடும்போது அது கொஞ்சம் மெல்ட் ஆகி நம்ம கலர் சேஞ்ச் ஆன மாதிரி ஆயிரும். இதுலயே ஈயம் பூசாம இருக்கிறது இருக்குது. நம்ம ஸ்டோரேஜ் ஐட்டமா இது வந்து சம்படம் பாக்ஸ் நம்ம பித்தளையில யூஸ் சில்வர்ல யூஸ் பண்றோம்ல, இது வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ
இதுலயும் ஈயம் பூசி இருக்கு. இதுல வந்து சைஸ் சின்னது பெருசு எல்லாமே இருக்கு. இது பெருசு,
ம்.
அதுலயே சைஸ் வைஸா சின்னது பெருசு, நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அது யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
சரி. இது உள்ள ஈயம் இருக்கு இல்லைங்களா?
ஆஹ் இதுல ஈயம் பூசி இருக்கு.
நம்ம சூடான பொருளை கூட.
சூடான பொருள் போட்டு வச்சுக்கலாம். எங்கேயாவது போகும்போது கோயிலுக்கு இதுக்கு போகும்போது நம்ம இதுல சாப்பாடு போட்டு எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப சில்வர் அவாய்ட் பண்ணிட்டு இது மோஸ்ட்லி யூஸ் பண்ணும்போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கோயிலுக்கு சூடான பொருள் போட்டு எடுத்துட்டு போறதுக்காக. இது ஈயம் பூசாம நான் ஜஸ்ட் ஸ்டோரேஜுக்கு மட்டும் வச்சுக்கிறேன், வீட்டுல மசாலா ஐட்டம் மட்டும் போட்டு வச்சுக்கணும்னா அதுக்கு ஈயம் பூசாமலும் இருக்கு.
ம் ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஈயம் பூசாதது.
ஈயம். ஓ, ஓகே ஓகே.
ம்.
ஏதாவது கிச்சன்ல வந்துட்டு மசாலா ஐட்டம், டீ தூள், காஃபி தூள், சர்க்கரை எல்லா ஐட்டமும் யூஸ் பண்ணிக்கலாம்.
டீ, சர்க்கரை.
அடுப்புல மட்டும் வைக்க முடியாது, அவ்வளவுதான். ஈயம் பூசாது, அவ்வளவுதான். இதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப் இருக்கு. கொஞ்சம் டிசைனா எங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு. இந்த மாடல் ஒண்ணு நம்ம ஸ்பேஸுக்கு, நம்ம கிச்சன் ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு.
இதெல்லாம் எவ்வளோ கரெக்டு?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா nine hundred sixty five, discount போக எயிட் சிக்ஸ்டி எயிட். அதுலயே கொஞ்சம் பெருசா கொஞ்சம் பருப்பு இந்த மாதிரி அதிகமா யூஸ் பண்ணி வச்சுக்கணும், பொருள் போ குவான்டிட்டி உங்களுக்கு அதிகமா போடணும் அப்படின்னா இந்த இந்த மாடல் ஒண்ணு இருக்கு.
ம். அதாவது ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு நம்ம ஸ்டோர்
ஆஹ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்க பார்வைக்கு நம்ம ஃபேன்சியாவும் இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. இது ஸ்டோரேஜும் பண்ணிக்கலாம், நீங்க குக் பண்றதும் போட்டுக்கலாம், ஹீட்டான பொருளும் போட்டுக்கலாம்.
இது ஓ இது உங்களுக்கு ஸ்டோரேஜ். நம்ம ஹீட்டான பொருளை
இது ரேட் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி தொண்ணூறு ரூபா, டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணு. இதுலயே அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு, அதுலயே நம்ம பெருசு சின்னது அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஓகே ஓகே.
இது பாருங்க.
ஃபைவ் சைஸ்.
ஆமா,
ஸோ இதில் ஈயம் பூசலை.
இதெல்லாம் ஈயம் பூசல, நம்ம ஸ்டோரேஜ் அரிசி பருப்புலாம் போட்டு வச்சுக்கலாம்னு சொன்னல, இதுதாங்க சார். இதெல்லாம் வந்து ஈயம் பூசாதது. சம்படம், நம்ம சம்படம்னு சொல்லுவோம் சில்வர் ஐட்டத்துல, அதே மாதிரி சேம் இது. இது வந்து நம்ம டப்பான்னு சொல்ற அடுக்கு இந்த மாதிரி. அப்பெல்லாம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. அரிசி பருப்பு இதெல்லாம் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்குவாங்க, கோதுமை இந்த மாதிரிலாம்.
இதெல்லாம் எவ்வளோ கரெக்டு?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு, நம்ம டிஸ்கவுண்ட் போக மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு. இதுலயே சைஸ் வைஸா இருக்கு, சின்னது பெருசு. நம்ம அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணும்போது அடுக்கி வச்சுக்கலாம் சைஸ் வைஸா. இது ஒரு மாடல், நம்ம ஹேண்டில் வச்சிருக்க மாதிரி, நம்ம ஓபன் பண்ணும்போது நமக்கு ஒரு யூசேஜ் மாதிரி.
ம். ம்.
சார் நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு, டிஸ்கவுண்ட் போக நாலாயிரத்தி முன்னூத்தி பதினோரு ரூபாய்.
நாலாயிரத்தி.
இதுலயே சைஸ் வைஸா சின்னது பெருசு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பிராஸ்லயே உங்களுக்கு வாளி டைப் இது. இது வந்து அப்பெல்லாம் யூஸ் பண்ணது வந்து தண்ணி ஊத்திக்கிறதுக்கு எல்லா இதுக்குமே நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணாங்க. இப்ப வந்து ரேரா யூஸ் பண்றதுதான். ஆனா இப்ப இதுக்கு மறுபடியும் ட்ரெண்டிங்கா மாறிட்டாங்க நம்ம பீப்புள்ஸ் எல்லாமே. இது அதிகம் யூஸ் பண்றாங்க. இப்ப பொண்ணுங்க வச்சிருக்கவங்க வீட்டுல கம்பல்சரி இதெல்லாம் ஒரு சீர் மாதிரியும் கொடுப்பாங்க, அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க.
Okay okay.
அதனால பெரிய பொண்ணு ஆகுறாங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகம் யூசேஜ் பண்ணுவாங்க. இது இதுல தண்ணி ஊத்துறது இதெல்லாம் ஒரு சம்பிரதாயமா யூஸ் பண்ணுவாங்க. தூக்குவாளி இது கொடுக்கறதும் உங்களுக்கு சீர் கொடுக்கும்போது இதுவும் ஆட் பண்ணி தான் மெயினா கொடுப்பாங்க. இது பித்தளையில தூக்குவாளி, தண்ணி ஊத்தி வச்சுக்கலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. அதுலயே சைஸ் சின்னது பெருசு இருக்கு. அப்பெல்லாம் இதுதான் யூஸ் பண்ணிக்குவாங்க, தூக்குவாளி தான். ஆமா, இது ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் போக மூவாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாய். நல்லா இருக்கும், உங்களுக்கு லைஃப் வரும். நம்ம இப்ப பிளாஸ்டிக் சில்வர் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம இதை எடுத்தோம்னா உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும். ஒன்ஸ் யூஸ் எடுத்தோம்னா. இது வந்து தண்ணி ஊத்தி வச்சுக்கிறதுக்கு மட்டும் தானங்க சார். மோஸ்ட்லி எது இது பண்ண மாட்டாங்க வாளியில. வாளியிலேயே மூடி போட்ட மாதிரி இருக்குது, அதுல வேணா ஈயம் பூசி நம்ம சாப்பாடு இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம்.